பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கி சகருக்கு பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோம். கறி வேக வச்சு வச்சுருக்குறோம். அரிசி ஊற வச்சு வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்குறோம். இது கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், தக்காளி பேஸ்ட்டு, தயிர், மல்லித்தழை, புதினா தழை, தக்காளி கொஞ்சம் அறுத்து வச்சுருக்க போடுறதுக்கு பல்லாரி வெங்காயம், தேங்காய் பால். இவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். நூறு மில்லி முக்கால் கிலோ அரிசி போட்டு நாங்கள் பிரியாணி பண்ணுறோம் இன்றைக்கி. பாருங்கள், எண்ணெய் நூற்றம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். பாருங்கள், பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். இரநூறு கிராம் வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிறோம். ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறோம். சகருக்கு முத மொதல் சகரு அதுக்காக செய்கிறோம். பாருங்கள், இது உப்பு போட்டால் வெங்காயம் சீக்கிரம் வெந்துக்கும். பாருங்கள், இந்த வெங்காயம் வெந்துடுச்சு நல்லா பொன்னிறமாக. முக்கால் வேக்காடு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். சிவப்பு ரெட் கலர் லைட்டாக செவந்து வருது. இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் நூறு கிராமு, இஞ்சி ஒரு நாற்பது கிராம் இருக்கும், பூண்டு ஐம்பது கிராம். மல்லி புதினாவும் உள்ளே போ ஒன்றா அறுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள், போட்டுக்கலாம். தக்காளி அறுத்து வச்சுருக்குறோம், அதை போட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்க நாலு தக்காளி அதையும் ஊற்றிக்கலாம். குட்டி குட்டி தக்காளி, அதனால் எட்டு தக்காளி இருக்கும். கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள். கறி வந்து வேக்காடு கொடுத்து வச்சுருக்குறோம். மட்டனு இந்த பாருங்கள், போட்டுக்கலாம். ஏன்னா நைட் நேரத்தில் லேட்டாகும் வேகிறதுக்கு, அதனால் நம்ம நாங்கள் குக்கரில் போட்டு நல்லா விசில் வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். கொஞ்ச நேரம் வேக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டோம், உங்கள்கிட்ட காட்ட முடியல. இப்போ தயிர் ஊற்றிக்கிறோம்.
ஓ இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அரிசி போட்டிருக்குறோம். இப்போ பால் ஊற்றுறோம், தேங்காய் பால் ரெண்டாம் பால் ஊற்றுறோம். கறி தண்ணி இது எல்லாம் கலந்து ரெண்டாம் பால் ஊற்றுறோம். ரெண்டு மூணு நாலு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இந்த உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் தக்காளி வெங்காயத்துக்கு போட்டிருக்குறோம். இந்த உப்பு போட்டால் போதும். பார்த்தா செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதை பாருங்கள், இப்போ அதை கொதி வந்தது. முதல்ல பால் எடுத்து வச்சுருந்தோம் தேங்காய் பால், அதில் ஒரு டம்ளர். நீ சோறு விசில் வந்த முன்னாடி காட்டுறோம். கை ஒரு விசில் ரெண்டு விசிலில் சாப்பாடு வெந்துடும். எல்லாம் மேலே வந்துருக்குது. கொஞ்சம் கிளறி விட்டோம்னா சரியாயிடும். எல்லாம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நெய் முதல்ல எண்ணெயோடு ஊற்றிருக்கோம் ஒரு ஸ்பூனு. இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். பரட்டி விட்டாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி கிண்ணி எல்லாம் பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா புட்டாட்டம் வெந்திருக்குது. மட்டன் பிரியாணியை முக்கால் கிலோ அரிசி போட்டு செஞ்சுருக்குறோம். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. சகருக்கு செஞ்சுருக்குறோம் நோம்புனால. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. செய்ய முடியிறவங்க செய்யுங்க, கட்டாயம் இல்லை யாருக்கு. எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணும். அது மாதிரி செய்யுங்க. நல்ல விதமாக ரம்ஜானை நோன்பு வைங்க, தொழுங்க. நிறையா நோன்பு வைக்க முடியாதவங்க தொழுங்க, தஸ்பி எடுங்க. நிறையா முடிஞ்ச அளவுக்கு ஓத தொழுக. இந்த நோன்பை வந்து நல்ல விதமாக முடிங்க. அல்லாண்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.